ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கிறீங்க? குட்டி குட்டி ஸ்டோரியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரி தெரிஞ்சுக்க நம்ம குட்டீஸ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிங்கம் ஸ்டோரி. காட்டில் ராஜாவாக ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்துச்சு. அது அது கூடவே கெட்ட ரெண்டு சிங்கங்களும் வாழ்ந்து வந்துச்சு. இந்த ரெண்டு சிங்கமும் போய் போய் எல்லா பக்கமும் பிரச்சனையும் எல்லாத்தையும் ஹர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குமாமா. ஒரு நாள் இப்படி தான் போயிட்டு இந்த மாதிரி ஹர்ட் பண்ணிட்டு வந்துட்டு ராஜா சிங்கத்துக்கிட்ட போய் எங்களை அவங்க அதை பண்ணுனாங்க, எங்களை கொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி நல்ல ராஜா சிங்கத்துக்கிட்ட சொல்லிருச்சு. இந்த நல்ல ராஜா சிங்கம் என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காம யார் உங்களை என்ன பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கங்களோட சேர்ந்து இதுவும் அட்டாக் பண்ணி கிளம்பிடுச்சு. இதிலிருந்து என்னன்னா, என்னதான் நல்லவங்களாகவே இருந்தாலும் ஒருத்தர் ஒன்று வந்து சொன்னால் அதை அப்படியே நம்பிட்டு அவங்க பின்னாடியே நம்ம போகக்கூடாது, யோசிக்கணும். அதாவது எவ்வளோ தூரம் நம்ம அந்த அட்டாக் பண்ண போகிற அந்த தேர்ட் பர்சனை வந்து நல்லவங்களா கெட்டவங்களா, நம்ம இவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாது, இவங்க ஒருத்தரை தான் ஹர்ட் பண்ணினாலும் இன்னொருத்தங்க இவங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராயாமல் இவங்க பின்னாடியே கிளம்பி போயிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தீர விசாரிக்கணும். ஓகேவா? நம்மளும் வாழ்க்கையில் எந்த தப்பும் பண்ணாமல் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் நல்லபடியாக இருக்கணும். Thank you.